VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். TVK கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு மகாபலிபுரத்துல நடந்திருக்கு. நாம பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருந்தோம். எப்படியா இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப சென்டிமெண்டா பேச போறாரு. ஏன்னா அந்த கரூர் சம்பவம் நடந்ததற்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு பொதுக்குழு கூட்டத்தை வந்து கூட்ட போறாங்க. அந்த கரூர் மக்களுடைய வலியை இவர் பதிவு செய்வாரு. அங்க அவருக்கு இழப்பு ஏற்பட்டது இல்லைங்களா, அந்த இழப்பினுடைய வலியை அவர் பதிவு செய்வாரு. மிக கடுமையான விமர்சனங்களை திமுகவின் மீது வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாம எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நடந்திருப்பது முழுக்க முழுக்க அப்படியே ஆப்போசிட்டாக நடந்திருக்கிறது. உண்மை சொல்லணும்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் ரசிக்கக்கூடிய பேச்சாக இருந்தது. அவர் தன்னை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு அரசியல்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் இன்றைய வரைக்கும் தன்னை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணல. ஒரு தலைவருக்கான தகுதியை அவர் இன்னும் கொண்டு வரல. போற போக்க பார்த்தாக்க TVK கட்சியினுடைய தலைவராக ஆதவ் அர்ஜுனா மாறிடுவாரோ என்ற ஒரு சந்தேகமும் நமக்கு எழும்புது. ஏனென்றால் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு அப்படிதான் இருந்தது. நடிகர் விஜய் அவர்களுடைய பேச்சை நாம கவனிச்சோம்னாக்க முழுக்க முழுக்க உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடிய ஒரு நபராகத்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார் அப்படி என்பதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயமும் கூட. அப்ப உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தது இல்லைங்களா, அந்த தீர்ப்பை வைத்துக் கொண்டு ஒரு 2-3 நிமிஷம் உருட்டி இருக்காரு. மத்தபடி அவர் சுயமாகவோ அல்லது அவருடைய உணர்வுகளையோ TVK தொண்டர்களுடைய உணர்வுகளையோ பதிவு செய்யக்கூடிய ஒரு மேடையாக அது இல்லவே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்னும் அரசியல் பயிலல, இன்னும் அரசியல் செய்ய கத்துக்கல அப்படி என்பது இன்றைக்கு நிரூபணமாயிருக்கு. இப்போ வேறொரு நபராக இருந்திருந்தால், இப்போ சீமான் அவருடைய கட்சி கூட்டத்துல இந்த மாதிரி நடந்திருந்தால் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஆத்து ஆத்துன்னு ஆத்தி தமிழ்நாட்டில இருந்து டெல்லி வரைக்கும் புடிச்சு கிழிச்சு விட்டுருப்பாரு. அது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தி இருக்கும். ஆனால் நடிகர் விஜய் அவர்கள் வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வந்து அதை விரிவாக இவர் ஒரு தடவை பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அது எத்தனை நாளைக்கு அப்புறம், ஒரு மாசத்துக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நாங்க அதை பத்தி பேசி பேசி நாமளே ஒரு சாதாரண யூடியூபர்ஸ் நாமளே அதை பத்தி பேசி உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை பற்றி பேசி அந்த கரூர் நடந்த சம்பவத்தை பற்றி பேசி திமுகவினுடைய சதிகளை பற்றி பேசி நமக்கே வாய் ஓஞ்சிருச்சு. இவர் என்னமோ புதுசா ஒரு ஐட்டத்தை தூக்கிட்டு வரேன்னு இன்னைக்கு தூக்கிட்டு வந்து அந்த பர்னிச்சரை போட்டு மொத்தமா உடைச்சிருக்காரே தவிர புதிதாக சொல்வதற்கு அதுல ஒன்றுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனா மட்டும் திமுகவை ரொம்ப சீண்டி பேசியிருக்கிறாரு. எடுத்த உடனே ஆதவ் அர்ஜுனா பேச்சை ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருனாக்க, நான் 10 ஆண்டு காலம் திமுகவுக்கு தேர்தல் பணி ஆற்றியதற்கு நான் இந்த தமிழக மக்கள் கிட்ட பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மேடையில பேசியிருக்காரு. இப்ப வரைக்குமே ஆதவ் அர்ஜுனா திமுக கிட்ட தான் வேலை செஞ்சுட்டு இருக்காருன்றது வேற விஷயம். ஆனா இவர் இன்றைக்கு வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி ஆகணும், 2026 நாங்க பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசியா ஆதவ் அர்ஜுனா என்ன தெரியுமா சொன்னாரு, 30 நாள் நாங்க துக்கத்துல இருந்தோம், எங்க உறவினர் இருந்து 30 நாள் துக்கத்துல இருந்தோம், அதனாலதான் நாங்கள் எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் அதே பல்லவியை பாடியிருக்காங்க. இந்த கால அளவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து TVK கட்சியினரே உடைச்சு போட்டுருச்சுன்னு சொல்லுவோம். ஏன்னா கரூர் சம்பவம் நடந்த உடனே இவர்கள் ரியாக்ட் பண்ணியிருந்தா பரவாயில்ல, 30 நாள் தலைமறைவாக இருந்துட்டு 30வது நாள் வெளியில வந்து நாங்க 30 நாள் துக்கம் அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன விமர்சிக்கிறாங்க விமர்சிக்கிறாங்கன்னு சொன்னா ஏன்னா இந்த சம்பவம் நடந்ததுல இருந்தே போட்டு எல்லாரும் போட்டு புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே இவர்கள் உடனடி ரியாக்ஷன் பண்ணியிருந்தாக்க இவ்வளவு அவப்பெயர்கள் தவெக கட்சிக்கு வந்திருக்காது. ஆனால் அதை சமாளிப்பதற்கு நாங்க 30 நாள் கழிச்சு வந்து இன்னைக்கு நாங்க வந்து துக்கம் எல்லாம் அனுசரிக்கிறோம், 30 நாள் கழிச்சு நாங்க இன்னைக்கு பேச வரோன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசிட்டு இருக்காரு. இது அரசியலுக்கு ஏற்ற ஒரு பேச்சும் கிடையாது, இது அரசியல் செய்யக்கூடிய அழகும் கிடையாது. அப்போ நடிகர் விஜய் அவர்கள் என்னதானா பேசியிருக்காருனாக்கா எதுவுமே பேசலன்றதுதான் உண்மை. அப்போ நாங்க வந்து திமுக வந்து எங்களை பழிவாங்க பாக்குதுன்னு வழக்கம் போல அதே பல்லவி பாடிட்டு இன்னைக்கு சீக்கிரமாக சுருக்கமாக முடிச்சுட்டாங்க. இதுதான் தவெகவுடைய பொதுக்குழுவில் நடந்தது. பெரும்பாலும் அதில் பேசியவர்கள் யாருமே சரியா பேசல. ஆதவ் அர்ஜுனா பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பேசியிருக்காரு. விரைவில் தவெகவின் தலைவராக அவர் பொறுப்பேற்பதற்கு அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நாம சொல்லிடலாம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்னும் அரசியல்ல மேம்பட்டு வரணும், இன்னும் வலுவான அரசியல் பண்ணணும். 2026ல திமுகவுக்கும் TVKவுக்கும் தான் போட்டின்னு இன்னைக்கும் சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல இருந்தே அதான் சொல்லிட்டு வர்றாரு, இன்னைக்கும் அதான் சொல்லிட்டு வர்றாரு. அப்போ அதற்கு அந்த வலுவான திமுகவை நீங்க எதிர்க்கணும், அவர்களை வந்து போட்டியாளராக நீங்க கருதுறீங்கன்னாக்க உங்களுடைய அடிப்படை கட்டமைப்பை நீங்க வலுப்படுத்தணும். இன்னைக்கு கூட ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருனாக்கா, எல்லாரும் அடிப்படை கட்டமைப்பு இல்ல, அடிப்படை கட்டமைப்பு இல்லைன்றாங்க. எங்களுக்கு எவ்வளவு கூட கூடுது பாத்தியா? யோ, கூட கூட்டம் இருந்தால் தான் அவ்வளவு மரணம். அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாதால் தான் அந்த மரணம். அதைத்தான் நாங்க சொல்றோம். இப்ப அடிப்படை கட்டமைப்பு வசதி, அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கிளை கழகத்தை நீங்க உண்டு பண்ணியிருந்தீங்கன்னாக்க கூட்டத்தை கூப்பிட்டுட்டு வந்துட்டு கூட்டிட்டு போற பணிகளை அவன் பார்த்துப்பான். அந்த கட்டமைப்பு வசதி இல்லாதால் தானே எங்க இருந்து எவன் வந்தானே தெரியாம இன்னைக்கு எல்லாரும் மிதிப்பட்டு அடிபட்டு செத்து போயிருக்கிறான். அப்ப அந்த அடிப்படை கட்டமைப்பு வசதி என்பதும் முதல்ல வேணும். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து சிறப்பு தேர்தல் வாக்காளர் திருத்தத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க நடைபெற்றுட்டு இருக்கு, நேத்துல இருந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இப்ப அதிமுக திமுக பூத் ஏஜென்ட்லாம் கூட போயிட்டு இவங்களை நீக்காதீங்க, இவங்க எங்க வாக்காளர்கள் களத்துல நின்னு சொல்றாங்க, இவங்களெல்லாம் நீக்குங்க, இவங்கெல்லாம் வெளியூர் இருக்காங்க களத்துல நின்னு சொல்றாங்க. இப்ப தவெக சார்பில் யார் போனாங்க? தமிழ்நாடு அரசியல் கட்சியில ஒரு 12 கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கு. அந்த 12 கட்சி உறுப்பினர்களும் அந்த தேர்தல் அலுவலர்கள் கூட போகணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இப்ப அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வந்து 12 பேர் போறாங்க, கூட அங்கீகரிக்கப்படாத கட்சியை சார்ந்தவர்களும் போலாம், யாரும் வர வேணாம் சொல்ல போறது இல்ல. இப்ப தவெகவுக்கு அடிப்படை அளவுல ஒரு கிரவுண்ட் லெவல்ல ஒரு கட்டமைப்பு இருந்ததுனாக்க இப்ப தவெகவுடைய பூத் ஏஜென்ட்டும் கூட போவாரு. கூட போயிட்டு என்ன பண்ணுவாரு, இவரெல்லாம் எங்க ஓட்டர்ஸ், இவரை நீக்காதீங்க, இவங்க எல்லாம் புதுசாக அப்ளை பண்ணிருக்காங்க, புது வாக்காளர்கள் அப்படி சொல்லுவாங்க. இவங்க எல்லாம் வெளியூர்ல போயிருக்காங்கன்னு அப்படி போய் சொல்லலாம். இப்ப தவெக சார்பில் சொல்றதுக்கு யாருமே இல்லையே. இப்ப அதிமுக திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து இவன் விஜய் கட்சிக்காரன் இவனை நீக்க முடியாதுன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட முடியும்? அப்ப அதுக்கு தான் தேவை கட்டமைப்பு வசதின்னு சொல்றோம். ஆனா ஆதவ் அர்ஜுனா அன்னைக்கு மேடையில இருந்துட்டு எல்லாரும் கட்டமைப்பு வசதி கட்டமைப்பு வசதின்றாங்க, எங்களுக்கு கட்டமைப்பு வசதி ஏன் இல்லாமலே நாங்க இவ்வளவு கூட்டம் கூடுறதுன்னு சொன்னாங்க. அப்ப கட்டமைப்பு வசதியை நீ வைக்க மாட்டியா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது. அப்போ கட்டமைப்பு வசதியை வலுப்படுத்துவதற்கு மிக முக்கியமான வேலையை இவர்கள் செய்தாக வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பட்ட முறையில எடுத்த சர்வேல என்ன ரிப்போர்ட் அவருக்கு போயிருக்குன்னா, அதனாலதான் இப்ப தவெக சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்துல பேசியிருக்க மாட்டாரு, விஜய் பற்றி வாயே திறந்திருக்க மாட்டாரு. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த ஒரு சர்வே. அந்த சர்வேல என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, வருகின்ற 2026 தேர்தலை தனித்து நின்று எதிர்கொள்வதற்கு தவெகவிடம் வலிமை இல்லை, அவர்களால எதிர்கொள்ள முடியவே முடியாது இந்த தேர்தலை. அவர்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி கொஞ்சம் கூட கிடையாது. அதனால இவர்களால 2026 தேர்தலை எதிர்கொள்ள முடியாது. இப்பேற்பட்டவர்களை சேர்த்துக்கிட்டாக்க உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் பாஜக 8% ஓட் பேங்கை நிரூபிச்சிருக்கு. அப்ப 8% ஓட் பேங்கை நிரூபிச்ச கட்சி வேணுமா அதிமுகவுக்கு, அல்லது ஓட் பேங்கே நிரூபிக்காத tvk, அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாத tvk வேணுமா என்ற அளவுக்கு அவர் யோசிக்க ஆரம்பிச்சு விட்டார். அதனாலதான் தவெக பற்றியோ விஜயை பற்றியோ சமீப காலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த வார்த்தையும் விடாம அவர்களை தவிர்த்து கொண்டே வருவதற்கு காரணம் அந்த ரிப்போர்ட் தான். அப்ப எந்த ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாம எனக்கு 100 சீட்டை கொடு, எனக்கு 50 சீட்டை கொடுன்னு எவங்கிட்டையும் பேசவும் முடியாது. எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க, உன்னோட ஓட் பேங்க் எவ்வளவு, அதான் கேட்பாங்க. இப்ப ஒரு பெரிய கட்சி இருக்கு, இப்ப திமுக கூட எடுத்துக்கலாம், திமுக கிட்ட tvk பேச போனா எனக்கு 100 சீட்டை கொடுனா தூக்கி கொடுத்துருவாங்களா? அந்த 100 சீட்டை உனக்கு கொடுத்துட்டு இவங்க சும்மா உட்காந்துருக்குது, அந்த 100 சீட்லயும் இவங்க போட்டிட்டு 50 ஜெயிச்சாலே போதுமே அப்படிதானே அந்த பெரிய கட்சிகள் நினைக்கும். அப்போ இவர்களிடம் வலிமையும் கிடையாது, பேரம் பேசுவதற்கான ஆட்களும் கிடையாது, அடிப்படை கட்டமைப்பு வசதியும் கிடையாது. இதை எல்லா குறையிலும் வச்சு நான் 2026 ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு கனவு கண்டுகிட்டு இருந்தார்கள் என்றால் இவருடைய இலக்கு வந்து ஒரு தவறான இலக்கு அப்படின்னு சொல்லுவேன். இவருடைய பயணமும் தவறான பயணம்னு சொல்லுவேன். அப்போ தனக்கு கிடைக்கக்கூடிய மேடைகளை ஒரு அரசியல் மேடைகளாக பயன்படுத்துவதற்கு கூட இந்த TVK முடியவில்லை. ஏன் அதனுடைய தலைவர் விஜய் அவர்களாலே முடியவில்லை. இப்ப பொதுக்குழு, இந்த பொதுக்குழுல மட்டும் சீமான் அவர்கள் ஏறி இந்த மாதிரி சம்பவம் நாம் தமிழர் நடந்திருந்ததுனாக்க அவர் பேசுற விதமே வேற, இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையும் கண்ணீர் சிந்த வைத்திருப்பார். அப்படிப்பட்ட வேலையை சீமான் அவர்கள் செய்திருப்பார். ஆனால் விஜய் அவர்கள் இதையே தவறிவிட்டார். அப்போ ஒவ்வொரு மேடையிலுமே இவர் தவறு விட்டு கொண்டு வருகிறார். களத்துல போயும் அரசியல் பேச முடியல, இவங்க தனியா மேடை போட்டும் அரசியல் பேச முடியல, அரசியல் பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்குதான் கட்சி நடத்துறன்ற பல கேள்விகள் நம்ம மத்தியில எழும்புது. அப்போ இன்னைக்கு நடந்த அந்த TVKவினுடைய பொதுக்குழு கூட்டம் முழுக்க முழுக்க ஜீரோ, அதுல ஒண்ணும் இல்ல, இந்த தூக்கி போட்டுரு அப்படின்ற கதை தான். பொறுத்திருந்து பார்ப்போம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தீவிரமாக அரசியல் இறங்குவாரா, அல்லது தன்னுடைய அந்த விடுபட்ட பயணத்தை மீண்டும் தொடருவாரா, அல்லது இத்தனை உயிரிழப்பு வந்து எங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு அதனால நாங்க வேதனையில இருக்கணும் 2026 வரைக்கும் இதையே சொல்லி ஓட்ட போறாங்களான்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.